Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா டேஸ்ட்டாக புடலங்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு கலர் மாறாமல் நல்லா பாதி அளவு வதங்கினா போதும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் புடலங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் புடலங்காய், ஒரு புடலங்காய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்சு நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி தனியாக வேக வச்சு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க பொரியல். சேர்த்துட்டு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் காய் வெந்துடும். காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக கம கமன்னு புடலங்காய் பொரியல் ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ரசம் மட்டும் இருந்தால் போதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பொரியல் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.